Thodarnthu karppom tips சார்பாக அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். யூஜிடிஆர்பி BT/BRTE தேர்வு எழுதிட்டு எல்லோரும் வந்து பார்த்திங்க அப்படின்னா தேர்வு தேதிக்காக எல்லோரும் காத்துட்ருக்கோம். இன்றைக்கி ரிசல்ட் வருமா, நாளைக்கு ரிசல்ட் வருமா அப்படின்னு சொல்லிட்டு எதிர்நோக்கி எல்லோரும் டிஆர்பி வெப்சைட்டை நோக்கி காத்துட்ருக்கோம். இதில் நிறைய பேருக்கு என்ன குழப்பம் அப்படின்னு பார்த்திங்க அப்படின்னா, எலெக்ஷன் டேட் அறிவிச்சிட்டாங்க, அதனால் நமக்கு ரிசல்ட் தள்ளி போகுமா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் குழப்பம் இருக்கும். ஆனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா எலெக்ஷன் கமிஷனுடைய அந்த தேர்தல் நடத்த விதிமுறைகளில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மத்திய அரசு மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையம், மாநில அரசு பணியாளர் தேர்வாணையம் அல்லது பணியாளர் தேர்வாணையம் அல்லது சட்டப்படியான பணியமர்த்தும் அமைப்புகளின் மூலம் வழக்கமாக மேற்கொள்ளப்படும் நியமனம், பணியமர்வுகள் அல்லது பதவி உயர்வுகள் ஆகியவற்றை தொடரலாம். சட்டப்படியான அமைப்பல்லாத அமைப்புகளால் தேர்வு மேற்கொள்ளப்படும் பணியமர்வுகளுக்கு தேர்தல் ஆணையத்தின் முன் அனுமதி வேண்டும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரிசல்ட் தேதிகள் தள்ளி போகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அதனால் ரிசல்ட் அந்த ப்ராசஸ் முடிஞ்சதும் நமக்கு சீக்கிரமாக அந்த ரிசல்ட் வந்து வெளியிட்டுருவாங்க அப்படின்னு தான் நம்ம எதிர்பார்க்கலாம். இதே சமயத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு அந்த முக்கியமான கோரிக்கையான பணியிடங்கள் எண்ணிக்கை அதிகரிக்கணும் அப்படின்ற விஷயம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ அதை செய்ய மாட்டாங்க. இந்த எலெக்ஷன் முடிகிற வரலும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ச ரிசல்ட் வெளியே வர்றது, சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வர்றது, அது எல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பணியிடங்கள் அந்த நமக்கு போஸ்டிங் வழங்குறதுக்கு முன்னாடி பணியிடங்கள் எண்ணிக்கை அதிகரித்து பணியிடங்களை வழங்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நம்ம டோல் ஃப்ரீ நம்பருக்கு டிஆர்பியோட அந்த டோல் ஃப்ரீ நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேட்டாலும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ராசஸில் இருக்குது அப்படின்றத தான் சொல்கிறாங்க. டிஆர்பியோடைய அந்த ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா ப்ராசஸில் இருக்குது அப்படின்றதான் சொல்கிறாங்க. அவங்களும் நம்ம திரும்ப திரும்ப இந்த மாதத்துலேயே வருமா அப்படின்றது மாதிரி கேட்டாலும் எங்களுக்கும் தெரியாது சார், நாங்கள் எங்களுக்கு சொன்னால் தான் தெரியும் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. அதனால் வந்து அவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்மள மாதிரி தான் வெப்சைட்டில் போட்டால் மட்டும்தான் அவங்களுக்கும் தெரியும். அதே மாதிரி அதனால் வந்து அவங்களுக்கு எந்த இதுவும் தெரியாது. அதனால் ரிசல்ட் அந்த அந்த ப்ராசஸ் முடிஞ்சுது அப்படின்னா ரிசல்ட் வந்து என்றைக்கு வேணாலும் வரலாம். நாளைக்கு, நாளை மறுநாள், அது மாதிரி என்றைக்கு வேணாலும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா பணியிடங்கள் எண்ணிக்கை குறித்து நம்ம கேட்கும்போது பார்த்திங்கன்னா நிறைய பேர் கோரிக்கை வச்சுருக்காங்க, அரசு கண்டிப்பாக செய்வாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. அதனால் வந்து இந்த எலெக்ஷன் டேட்டை பொறுத்து எதுவும் மாறப்போகிறதில்ல. அதனால் வந்து ரிசல்ட் சீக்கிரமாக வரும் அப்படின்றத எதிர்பார்க்கலாம். அதனால் இந்த வாரத்தில் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் நம்பிக்கை இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.